விட
இப்போ நம்ம ஆர்டர் போட்டு 5 போட்டோம், அதில் வந்து 4 தான் வந்திருக்கு.
இப்போ நான் அதை ரிவீல் பண்ணாம இருக்கணும்னா அப்ப வர்ஷினி எனக்கு லஞ்சம் கொடுக்கணுமா இல்லையா? ஆமாவா இல்லையா?
கொடுக்கணும். அங்கே சமோசா சாப்பிடாம நான் போகவே மாட்டேன், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அங்கே சமோசா. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க கைஸ். யோசிக்கலாம், கடையில் இப்போ தான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க, திரும்பி வந்து
ஐயோ யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் திருச்சி உறையூர் வந்திருக்கோம். இங்கே யார் இருக்கா அப்படின்னா என்னோட அத்தை, அப்பாவோட ஓன் சிஸ்டர் இங்கே இருக்காங்க. அவங்க பொண்ணு எங்கள் ஜோதி மச்சி, நிறைய vlogல பார்த்துருப்பீங்க. அவங்களோட பொண்ணு வாகினி. நான், என் ஹஸ்பண்ட், வாகினி, மச்சி, வர்ஷினி, வாகினி அண்ட் வர்ஷினியோட ஃப்ரெண்ட் கிருஷிகா எல்லாரும் இப்போ வந்து சாப்பிட வந்திருக்கோம். ஒரு ஃபன்னான ஃபுட் ஹண்ட் vlog-ஆக இருக்க போகுது இது. நாங்கள் எல்லாரும் இப்போ எங்கே சாப்பிட வந்திருக்கோம் அப்படின்னா மிஸ்டர் ஃபுட் பாயிண்ட். இது எங்கே இருக்குது அப்படின்னா உறையூரில் நவாப் தோட்டம் ஏரியாவில் விகேடி சில்க்ஸ் அண்ட் சாரீஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கடை இருக்கும். அதோட வாசல்லையே போட்டிருக்காங்க இந்த ட்ரக்கு. ஆக்சுவலி எப்பயும் நான் ரேண்டமாக வந்து ரீல்ஸில் இதை பார்த்துட்டு சரி உறையூர், திருச்சி, சென்னை இந்த மாதிரி ரிலேட்டடாக என்ன சாப்பிட்ற கடை இல்லை என்ன ட்ரெஸ் கடை வந்தாலும் அது எங்கள் மச்சிக்கு இல்லை வாகினிக்கெல்லாம் ஃபார்வர்ட் பண்ணி விடுவேன். அந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன் போல இருக்குது இந்த கடையை. அனுப்பிச்சா எனக்கே மறந்து போச்சு. ஞாபகம் வச்சுருந்து மச்சி வந்து அங்கே சூப்பராக இருந்தது வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
இது பேல்பூரியா மச்சி? ராஜ் கச்சோரி. ராஜ் கச்சோரி சொல்லியிருந்தீங்களா? ராஜ் கச்சோரி. இது என்னது? பாத்து பாத்து நான் வாங்கல வாங்கல.
பண்ணிக்கங்கிறாங்க, தள்ளவே மாட்டேங்கிறாங்க. இந்தாங்க, இந்தா பாப்பா, இந்தா.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு.
ஏன்?
ம் சூப்பரா இருக்கு.
என்னது இது?
உனக்கு பிடிக்கும்ல அது மாதிரி இருக்கு.
ம்.
அந்த பட்டாணி குழம்பு ஒரு மாதிரி வைப்பாங்கல்ல மச்சி, அந்த மாதிரி ஊத்துனா பிடிக்கும் உனக்கு சுண்டலை விட.
வேற என்னென்ன சொன்னா?
சீஸ் சொல்லு, பரவாயில்ல சொல்லு, நான் மறந்துட்டேன்.
சீஸ் பாவ்
ஆ கொதிக்குது கொதிக்குது. இது மோமோ.
அன்னைக்கு நானும்
இது கடிச்சிட்டு அப்படியே காட்டுறேன்.
சூடு ரொம்ப கொதிக்குது.
இங்க ஸ்டீம்டு மோமோ கிடையாதா?
தெரியலையே, ஸ்டீம்டு இல்லையா?
இது மோகன் மாமாக்கு ஒன்று, அவ்வளோதான்.
ஆமா, நம்ம தூக்கி பிச்சு அதுல போட்டுக்கலாம்.
இது என்ன சில்லுன்னு இருக்கீங்க?
மோமோஸ் எனக்கு எப்போவுமே வந்து ஸ்டீம்டு தான் பிடிக்கும். ஃப்ரைடு நான் அவ்வளோவா ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேன். ஃப்ரைடுமே வந்து சில இடங்கள்ல மட்டும் தான் நல்லாயிருக்கும், எல்லா இடத்துலையும் நல்லா இருக்காது. இங்கே வந்து ஃப்ரைடுமே வந்து ஃப்ரை பண்ணதும் நல்லா இல்லை. எனக்கு மோமோஸ் மட்டும் இங்கே அவ்வளோவா பிடிக்கல. இங்கே யாருக்குமே வந்து மோமோஸ் அவ்வளோவா பிடிக்கல. கொஞ்சம் சால்ட்டும் ரொம்ப கம்மியாக இருந்தது. பாவ் பாஜியில் வந்து டேஸ்ட் வைஸ் ஓகே தான். பட் நாங்கள் தான் தப்பாக ஆர்டர் பண்ணிட்டோம். சீஸ் பாவ் பாஜி ஆர்டர் பண்ணியிருக்க கூடாது. இப்போது அந்த பாஜி கிரேவிலே வந்து சீஸை போட்டு சீஸியாக கொடுத்துருக்கணும். அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா சீஸை வந்து பன்னுக்கு நடுவில் வச்சு கொடுத்துட்டாங்க. அப்புறம் அந்த பன் வந்து கொஞ்சம் சில்லுன்னு இருந்துச்சு. இந்த ரெண்டு ஐட்டம் தவிர மீதி எல்லாமே எங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அது டேஸ்ட் எப்படி இருந்ததுங்கிறத டீட்டெயில்டாக வந்து வாகினி எக்ஸ்பிளைன் பண்ணுவா. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
பழம் ட்ரை பண்ணுங்க.
ரீசன்ட் டைம்ஸில் நான் சாப்பிட்ட ஒரு நல்ல சாட் ஷாப் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நான் வந்து இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். உறையூரில் இருக்கிற மிஸ்டர் ஃபுட் பாயிண்ட். இது எந்த வகையிலையுமே வந்து பெய்ட் ப்ரொமோஷன் கிடையாது. ஏன்னா நான் கரூர்லேருந்து திருச்சி போயிருக்கேன். ரேண்டமாக தான் இங்கே போய் சாப்பிட்டோம். அப்புறம் காளான் எனக்கு இங்கே ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இந்த வீடியோவோட முக்கால்வாசி கிளிப்பிங் வந்து எடுத்தது, பேசுனது எல்லாமே வந்து வாகினி தான். வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது மட்டும்தான் நான். ஸோ இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது, விலாகராக வாகினி வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தா அப்படின்னு மறக்காமல் உங்களோட ஃபீட்பேக்கை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவளுக்கு மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பண்ணா. இந்த சேனலையே நான் வித்துடுறேன், நீ வாங்கிக்கிறியா வாகினிலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தேன்.
விளாகிங் பண்ணது எப்படி இருந்துச்சு வாகினி?
பானிபூரி வந்துருச்சு.
ரெண்டு பேரும் நான் சிங்க்ல பேசு.
5 பார்சல் இருக்கான்னு பாருங்க.
2 3 4 5.
இது என்னது? பேல்பூரி.
5 இருக்கு, உள்ள 4 இருக்கு.
4 இருக்கா?
1 2 3 4.
சரி,
இப்போ நம்ம ஆர்டர் போட்டு 5 போட்டோம்.
ஏங்க
அதில் வந்து 4 தான் வந்திருக்கு.
நாங்க வந்து மோகனை கூப்பிடாம வந்திருந்தோம்னா வெறும் 4 டப்பாவோட வீட்டுக்கு போயிருந்திருப்போம்.
ஆமாம், எல்லாமே இவங்க தான்.
கால் வலிக்குதுன்னா வீட்டுக்கு போங்க.
எக்ஸாமுக்கு போறவனை கூட்டிட்டு வந்து வேல்புரி கடை சாப்பிட்டு.
சரி இருங்க, அது ஒண்ணு. 6000 ரூபா 6000 ரூபா 12,000 ரூபா வேஸ்ட் ஆயிடுச்சு. மாசம் 500 ரூபாய்.
மேரா நாம் கியா என்ன சொல்லுது? 12,000 ரூபாய் வேஸ்ட் ஆயிடுச்சுங்கிறீங்க. மேரா நாம் கியா ஒரு 1000 ரூபாய் கழிச்சுக்கோங்க, 11,000 ரூபாய் தானே.
சரி, இப்போ வந்து வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்கு எப்படி ஹிந்தில சொல்லுவேன்? ராஷ்டிர பாஷா வரைக்கும் முடிச்சுட்டு வந்தாங்க.
மே கர் ஜாத்தா ஹே.
நான் ஃபிஃப்த் வரையும் தான் படிச்சேன்.
இங்க பத்தியில
5 ரூபாய் இருந்துச்சு, அதையும் வருஷம் பூஸ்ட் வாங்க பூஸ்ட்.
நம்மளோட கடைசி ஒரு பார்சல் மிஸ் பண்ண பார்சலும் வந்துருச்சு கைஸ். இப்போ நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வாங்க எல்லாம் வீட்டுக்கு போகலாம். ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு வந்து நம்ம 5 பார்சல் வாங்கியிருக்கோம். அவ்வளோதான், நம்ம தான். இந்த கடை தான் வந்து நம்ம சமோசா கடை கைஸ். ஆ.
வண்டி வருதான்னு பார்த்து. இப்போ நம்ம ஒரு கிளிப்பிங்ஸில் வந்து நாங்கள் வந்து ஒரு சமோசா கடை போட்டிருப்போம். அது வந்து அங்கே வந்து சமோசா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து திருச்சி வந்தால் அந்த சமோசா கடையில் சாப்பிடாம நான் போக மாட்டேன்.
சரி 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 சரி.
கிளிப்பிங்ஸில் காமிப்போம் ஒரு சமோசா கடை, அதில் வந்து சமோசா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கைஸ், சூப்பராக இருக்கும். ஓகேவா? அந்த சமோசா கடையில் நான் வந்து திருச்சி வந்தால், நாங்கள் வந்து சென்னையில் இருக்கோம். நான் திருச்சி வந்து வெக்கேஷனுக்கு வருவேன். அங்கே வந்தால் நாங்கள் சமோசா சாப்பிடாம நான் போகவே மாட்டேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அங்கே சமோசா. நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள் கைஸ். இப்போ நம்ம வீட்டுக்கு பார்சல்ஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம வீட்டில் உட்காந்து வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க கைஸ்.
ம்.
இதுதான் நம்ம பார்சல்.
என்ன
இங்கே பாருங்க எப்படி இருக்கு.
மூணு கஸ்டமர்
அதெல்லாம் பரவாயில்ல.
பாபாஜி வந்து ரொம்பவும் மசாலா மாதிரி இல்லாமல் நம்ம டேஸ்ட்டும் கலந்து சவுத்து நார்த் எல்லாம் மிக்ஸ் ஆகி செம்மையாக இருக்கு.
போட்டுட்டாங்க.
கேட்டாங்க சீஸ் உப்பு.
ஸோ வீட்டில் இருக்கவங்களுக்கும் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு.
ரொம்ப சாப்பிட்டு தான் இருந்தோம்.
So success. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாவ் பஜ்ஜி மிக்ஸ் பண்ணுறாங்க.
ஏம்மா வயிறு சரியில்லையா?
எல்லோரும் டிவியில் நியூஸ் பார்த்துட்டே சாப்பிட்றாங்க. பார்த்தீங்களா எங்கள் அத்தை வந்து நாங்கள் எல்லாம்
சேட் இல்ல, மசால் பூரியுமா சாப்பிட மாட்டாங்க. காளான்
நாங்க ஃபேமிலியே ஒரு ஃபுட்டி. நீங்க யோசிக்கலாம். இப்பதானே கடையில சாப்பிட்டாங்க.
வந்து இப்போ தான் கடையில் சாப்பிட்டோம். ஆனாலும் நாங்கள் வீட்டில் வந்தும் சாப்பிடுவோம். ஏன்னா நாங்கள் அப்படிதான்.
நம்மளோட ரொம்ப கம்மி.
எல்லாமே கடையில் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட், வீட்டில் சாப்பிட்டா ஒரு டேஸ்ட் அப்படிலாம் இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு. யோசிக்கலாம் கடையில் இப்போ தான் ஃபுல்லாக சாப்பிட்ருக்காங்க,
ஐயோ யாருமே சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
திரும்பி வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு. அப்படிலாம் இல்லை. எதாக இருந்தாலும் வீட்டில் சாப்பிட்றது தான் ஒரு தனி சுகம். ஓகேவா? இப்போ நான் பிரியாணியாக இருந்தாலுமே நான் கடையில் சாப்பிட மாட்டேன். வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதை வச்சு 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 சாப்பிடுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பொறுமையாக சாப்பிட்றப்ப அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக காளான் சில்லி ரொம்ப நல்லா இருக்கா, எல்லாமே நல்லா இருக்கு.
இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸே ஹெவியானதுனால அன்றைக்கி நைட் நாங்கள் யாருமே சாப்பிடலை, அப்படியே படுத்து தூங்கிட்டோம் ஃப்ரூட்ஸ் ஏதோ சாப்பிட்டுட்டு. நெக்ஸ்ட் டே ஈவினிங் தான் வந்து நான் vlog continue பண்ணேன். இதுவும் வந்து வெளியில் போய் சாப்பிட்டது தான். என்னென்னா திருச்சி வந்துட்டோம் அப்படின்னாவே வாகினி சொன்ன மாதிரி அந்த சமோசா கண்டிப்பாக சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னால, அது மாதிரி எங்களுக்கு சில ட்ரெடிஷன்லாம் இருக்குது. திருச்சி வந்தாவே இதெல்லாம் பண்ணணும்னு. அந்த மாதிரி இன்னொரு முக்கியமான இடம் தான் வந்து இந்த சீக்கிங்ஸ் ஐஸ்கிரீம் பார்லர். நான் ஏற்கனவே நிறைய விளாக்ல காமிச்சிருப்பேன் திருச்சி வந்ததுலலாம். எப்போ வந்தாலும் கண்டிப்பாக எல்லாருமா சேர்ந்து இங்கே வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தான் போவோம். அந்த மாதிரி மொதல் நாள் ஈவினிங் வந்து சாட் சாப்பிட்டோம். நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துட்டோம்.
நான் 2 நேரமுமே வந்து பையனை அம்மா அப்பா கிட்ட விட்டுட்டு தான் வந்து நான் வந்தேன்.
வாங்கி இதுல இருந்து எடுத்துக்கோ.
அங்கே வந்து ஏரியாவில் வந்து கோயில் திருவிழா அப்படிங்கிறதுனால சுற்றி எல்லாம் விளையாட்டு போட்டி அது இதுன்னு இருந்ததுனால அவனும் வேடிக்கை பார்த்துட்டு பிஸியாக இருந்தான்.
வெயிட் போடுற ஐட்டம் எதுவுமே சாப்பிட.
ஸோ நானும் வந்து ஒரு 1 or 2 hours வந்து அப்படியே அது எஸ்கேப் ஆகி வந்துட்டோம்.
அப்படியா?
என்ன ஐஸ்கிரீம் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும், வேர்த்தாக இருக்கும், அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் வந்து சாப்பிட்றோம்ல, எங்களுக்கு போரே அடிச்சதில்லை. அதுவும் எங்கள் வீட்டு இந்த குட்டீஸ் எல்லாத்துக்குமே வந்து பயங்கர ஃபேவரட் இந்த சீக்கிங்ஸ் ஐஸ்கிரீம். அண்ட் இதுக்கு பெரிய ஃப்ளாஷ்பேக்கே வச்சுருக்காங்க எங்கள் அம்மா. ஒரு நாள் முடிஞ்சால் நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஏன்னா அம்மா காலேஜ் படித்ததெல்லாம் திருச்சியிலங்கிறதுனால அடிக்கடி அப்போவே அந்த காலத்துலேயே இங்கே சீக்கிங்ஸில் வந்து வந்து தான் சாப்பிடுவாங்களாம். எப்போவுமே ஸ்டார்டிங்லேருந்து அம்மாவோட ஃபேவரட் வந்து இந்த ராக்கி ரோடு ஐஸ்கிரீமாக தான் இருக்குது. நீங்கள் யாராவது சீக்கிங்ஸ் போயிருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்னா எந்த ஐஸ்கிரீம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து sugar free ice cream try பண்ணியாரு எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக.
பார்க்க அந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கு.
நான் ஃபர்ஸ்ட்லாம் வந்து எப்போவுமே ஃபலூடா தான் ட்ரை பண்ணுவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தான் மற்றதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்து பெரி பிளாஸ்ட் நல்லாயிருக்கும், ப்ரௌனி சண்டே நல்லாயிருக்கும், சாக்கோனட் ப்ரௌனி நல்லாயிருக்கும், அப்புறம் லிச்சி ஃப்ளேவரில் இருக்கிற எல்லா ஐஸ்கிரீமுமே இங்கே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது ஜஸ்ட் சும்மா ஒரு ஃபன், ட்ரிச்சி வந்தால் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது மாதிரி vlog தான். வாகினி தான் இந்த vlog முக்கால்வாசி எடுத்தாங்கிறதுனால மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. Thanks for வாட்சிங் எவ்ரி ஒன்.
டேய்.
வந்து போட்டு போறோம்.